தேனியில் இன்று திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் எம்எல்ஏ சரவணகுமார் இருவரும் இணைந்து மாவட்ட ஆட்சியர் சஜீனாவிடம் கோரிக்கை மனு ஒன்று அளித்தனர். அந்த மனுவில் 18ஆம் கால்வாய் பற்றி தண்ணீர் திறக்கவில்லை என்று குறிப்பிட்டிருந்தது. ஆனால் மாவட்ட ஆட்சியர் முல்லை பெரியாற்றில் 16,962 கன அடி நீர் இருந்தால் மட்டுமே முல்லை பெரியாற்றிலிருந்து 18ஆம் கால்வாய்க்கு தண்ணீர் திறக்கப்படும். ஆனால் தற்பொழுது நீர்வரத்து மிகவும் குறைவாகவும் 8,692 கன அடிதான் உள்ளது என்றும் அதனால் மேலூருக்கு மட்டும் அரசு விதிகளின்படி குடிநீருக்காக திறக்கப்பட்டுள்ளது. ஆகவே 18ஆம் கால்வாய்க்கு 16,962 கன அடி நீர் இருந்தால் மட்டுமே திறக்கப்படும். ஏற்கனவே கேரளாவில் மழையின் அளவு குறைவாக உள்ளது. ஆகவே எப்பொழுது 16,962 கன அடி நீர்நிலை எட்டுமோ அப்பொழுது உடனடியாக 18ஆம் கால்வாய்க்கு தண்ணீர் திறக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் கூறினார் என்று திமுக தேனி வடக்கு மாவட்ட தங்க தமிழ்ச்செல்வன் செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். கடந்த காலங்களில் அக்டோபர் முதல் வாரத்திலேயே திறக்கப்படும் நீரானது இந்த ஆண்டு குறைவாக உள்ளது. அதனால் 18ஆம் கால்வாய் நீர் திறப்பு தள்ளி போகிறது என்று கூறினார். இந்த நிகழ்வில் திமுக தொண்டர்கள் 10க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இவங்க எல்லாம் பல்வேறு கட்ட போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து நீங்க வந்து இன்னைக்கு கலெக்டரை வந்து பார்க்க வந்திருக்கீங்க. ஏன்னா முன்னாடியே இந்த விவசாயிகளுக்கு இவங்க எல்லாம் பல்வேறு கட்ட போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து நீங்க வந்து இன்னைக்கு கலெக்டரை வந்து பார்க்க வந்திருக்கீங்க. ஏன்னா முன்னாடியே இந்த விவசாயிகளுக்கு திறந்து விட்டுருக்கலாம் இல்லைங்க?
ஏற்கனவே நாங்கள் வந்து அமைச்சருக்கு, முதலமைச்சருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கடிதம் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ரிமைண்ட் பண்ணுறதுக்காக லெட்டர் கொடுக்குறோம். இன்னைக்கு கலெக்டர்கிட்ட கொடுத்த பிறகுதான் விஷயம் தெரியுது. மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அதாவது 18ஆம் கால்வாய்க்கும் இந்த பிடிஆர் கால்வாய்க்கும் தண்ணி திறப்பதற்கு தாமதத்துக்கு காரணம் என்னன்னு சொன்னால், மேலூருக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி முல்லை பெரியாறுலேருந்து தண்ணி. அங்கே முதல் போகிறதுக்கு இன்னும் தண்ணி கொடுத்து முடிக்கலை, ரெண்டாவது போகிறதுக்கு தண்ணி திறக்கலை. First priority it is government GO. நம்ம நினச்சதில்லை, அரசாங்க ரெக்கார்டு பிரகாரம் மேலூர் பகுதிக்கு முதல் போகிறதுக்கு தண்ணி ப்ரியாரிட்டியில் கொடுத்தாகணும். அது இன்னும் கொடுத்து முடிக்கலை. ரெண்டாம் போகத்துக்கு தண்ணி திறக்கலை. இந்த சூழலில் அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கடந்த 7ஆம் தேதி வாய்தா வச்சு அடுத்த வாரம் அந்த ஹியரிங் வருது விசாரணைக்கு. அந்த விசாரணையில் தான் மேலூருக்கு முழுமையாக கொடுக்குறாங்களா இல்லை எல்லா இருக்கிற தண்ணியை வச்சு எல்லா பகுதிக்கும் கொடுக்கலாமான்ற தீர்ப்பு வந்த பிறகு தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் டிசைட் பண்ணுவார். அந்த தீர்ப்புக்காகத்தான் இப்போ வெயிட்டிங். ரைட்டா? இன்னொரு விஷயத்தை கேட்டேன். பெரியார் அணையில் அந்த சுத்துப்பட்டு பகுதி தண்ணி கேட்ச்மெண்ட் ஏரியாவில் தண்ணி எவ்வளவு இருக்குன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க 8592 மில்லியன் கனஅடி தான் தண்ணி இருக்குது இப்போதைக்கு, இப்போ இருப்பு.